ஏ அத்தா நிறைய காசு வச்சிருக்காருடியே.
பட்டாசுனா அது ஒன் கேஜி குட்டி Japan crackers. Online bookings open on ninety percent offer.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
Udhayanidhi சாருக்கு வந்து இப்போ துணை முதல்வர் பதவி, அவருடைய கட்டம் எப்படி இருக்கு?
பாரதிய ஜனதா கட்சிக்காரன்னா நீங்கள் என்கிட்ட கேட்டால் நான் பேசுறது வேறு. நான் மாற்று கட்சியில் இருந்தாலும் உதயநிதி சாருக்கு நீச்சபங்கம் இருக்கிறத நான் எப்படி மாற்ற முடியும்? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அதுக்குண்டான நகர்வாக தான் நான் பார்க்குறேன். ஸோ அவருக்கும் அந்த நீச்சபங்க ராஜயோகம் கண்டிப்பாக வேலை செய்யும். ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, நீச்சபங்கம்
இப்போ உதயநிதி சார் வந்து சினிமா நடிக்க மாட்டேன் இனிமே அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வந்தார். Vijay சாரும் வந்து அந்த மாதிரி தொழில் மாற்றம் வரும்போது அந்த தொழிலையும் அவங்க கொடிகட்டி பறக்கக்கூடிய
அதுதான் அதுதான் ஆறு ஆண்டு காலத்துக்கு யாராக இருந்தாலும் ஹெல்த்தில் பார்த்துக்கணும், வாகனங்களில் கவனமாக இருக்கும். கடுமையான கெட்ட நேரம் இந்த ஆறு வருஷத்துக்கு இருக்கிறதா தான் நான் ரிசர்ச் பண்ண வரைக்குமே இருக்குது. இந்த யுத்தங்கள் வரும். அதே போல் பெரிய அளவுக்கு
உதயநிதி சார் வந்து ஒரு பொசிஷன் வர்றாரு அப்படி,
இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து
உதயநிதி சாரா இல்லை Vijay சாரா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேச்செல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா?
இப்போ வந்து ஒரு ஜாதகத்துக்கு வந்து கொஞ்சம் கெட்ட நேரத்தில் இருக்கிறத நான் எக்ஸ்போஸ் பண்ணி எப்படி பேச முடியும்? ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஜோசியம்னா ஜோசியம் தான் பேச முடியும், ஜோசியத்தை மாறி பேச முடியாது. இந்த கிரகம் இப்படி தான் பண்ணும்.
இல்லை ரொம்ப வெளிப்படையாக சொல்றீங்களே.
ஆமாம், இந்த கிரகம் இப்படி தான் பண்ணும்.
உதயநிதி சாருக்கு வந்து இப்போ துணை முதல்வர் பதவி கொடுக்கறதெல்லாம் நியூஸ் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. அவருடைய கட்டம் எப்படி இருக்கு? அவருடைய அரசியல் பாதை எந்த மாதிரி இருக்கு?
இல்லை இல்லை அதாவது உதயநிதி சார் வந்து அவர் ஜாதகம் வந்து எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு முன்னாடியே நல்ல ஜாதகம்னு சொன்னோம், கண்டிப்பாக மந்திரி ஆவாருன்னு. இப்போ நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, அது வந்து துணை முதல்வர் ஆகிறது, அதுக்கு மேலே பெரிய லெவலுக்கு வர்றதெல்லாம் வந்து அவர் ஜாதகத்தில் ஏற்கனவே இருக்குதுன்னு உங்கள் சேனலுக்கும் சொல்லியிருக்கோம், ஊரில் இருக்கிற அத்தனை சேனலுக்கும் சொல்லியிருக்கோம். ஸோ அதெல்லாம் மாற்று கருத்தெல்லாம் நமக்கு கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி டேட் என்ன?
பத்தொன்பது
பத்தொம்போது. ஸோ இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து அவருக்கு வந்து கண்டிப்பாக வந்து இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவரது ரிஷபம், அவருடைய அந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு அன்றைக்கி நாள்லேருந்து ஈவன் புரட்டாசியாக இருந்தாலும் அந்த நாள்லேருந்து அவருக்கு வந்து அவர் பதவி கிடைக்கணும்னு அவர் அவங்க விருப்பப்படுறச்சு அந்த டேட்லேருந்து அவருக்கு அந்த டைம் வேலை செய்யும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அதுக்குண்டான நகர்வாக தான் நான் பார்க்குறேன். அந்த நாளே கூட அவருக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்றது தான் என்னுடைய கணிப்பு.
துணை முதல்வர் உறுதி.
அது கன்ஃபார்ம் உறுதி. அதில் ஏன் டவுட் பண்ணுறீங்க? விரைவில் வந்து நான் வந்து பெரிய லெவலுக்கு அவர் அரசியலில் நிறைய நாள் இருக்கக்கூடிய ஜாதகம்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறது தான்.
ஏன்னா பல முறை வந்து பத்திரிகையாளர்கள் வந்து முதல்வர் அணுகி இந்த கேள்வியை கேட்கும்போது கூட அவர் வந்து மழுப்பலாக தான் பதில் சொல்லிட்டு இருந்தார். தொண்டர்கள் விருப்பப்படுவாங்க.
ஏங்க அரசியலில் வேறங்க, நீங்கள் என்கிட்ட ஜாதகம் கேட்குறீங்க. பாரதிய ஜனதா கட்சிக்காரன்னா நீங்கள் என்கிட்ட கேட்டால் நான் பேசுறது வேறு.
ஜாதகத்தை கேட்குறீங்க, ஒரு ஜாதகம் வேலை செய்யறச்சு அது எப்படி வந்து நீங்கள் தடுக்க முடியும், நான் தடுக்க முடியும்? அவருக்கு அந்த நீச்சபங்க ராஜயோகம் தான். ஸோ அவருக்கும் அந்த நீச்சபங்க ராஜயோகம் கண்டிப்பாக வேலை செய்யும். ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, நீச்சபங்கம் ஒருத்தரை வந்து ஒரு ஃபீல்டில் கொண்டு வருதுன்னா அந்த ஃபீல்டில் அவங்கள கொடி கட்டி நிற்க வைக்கிற மாதிரி தான் கொண்டு போகும். அதுபோல் வியாபாரத்தில் கொண்டு வர்றது நீச்சபங்கம்னா அவங்களுக்கு வந்து அந்த ஒன்றுமே தெரியாது, அந்த தொழிலுக்கும் தெரியாது, சம்மந்தமே இருக்காது. ஆனால் அந்த தொழிலில் வந்து உலகமே அவங்கள திரும்பி பார்த்து அவங்கக்கிட்டேருந்து கற்றுக்கிற அளவுக்கு வரும்.
இது சாமானியப்பட்ட ஜாதகத்திலையும் இந்த யோகம் இருக்குமா சார்?
எல்லாமே திடீர்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பெரிய லெவலுக்கு ஒருத்தர் இருக்காங்கன்னா கெட்டவன் கெட்டிட்டால் ராஜயோகம் இருக்கும். அதே போல் வந்து பரிவர்த்தனை யோகம் இருக்கும். அதே போல் வந்து நீச்சபங்க ராஜயோகம் இருக்கும், விபரீத ராஜயோகம் இருக்கும், சூரிய புத ஆதித்ய யோகம் இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த யோகங்கள் இல்லாமல் ஜாதகம் வேலை செய்யாது. அதில் எஸ்பெஷலி என்னை பொறுத்த வரைக்கும் கெட்டவன் கெட்டிட்டால் கெட்டிடும் ராஜயோகம்ன்றது ஒரு பவர். அதே போல் இந்த நீச்சபங்க ராஜயோகம்ன்றது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டாப் மோஸ்ட் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்லேருந்து, டாப் மோஸ்ட் சினிமாக்காரங்கள்லேருந்து, டாப் மோஸ்ட் மெயின் அரசியல் மோடிஜி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் அவர் யாருன்னே தெரியாது. எம்ஜிஆர் எல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு வயசுக்கு யாருன்னே தெரியாது. இவங்களுடைய காலகட்டம்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டில் அவங்க எண்டு வரைக்கும் அவங்க ராஜ்யத்தை ஆழ்ந்துட்டு தான் போடுறாங்க. அதுதான் நீச்சபங்கம். ஸோ இப்போ நான் மாற்றுக் கட்சியில் இருந்தாலும் உதயநிதி சாருக்கு நீச்சபங்கம் இருக்கிறத நான் எப்படி மாற்ற முடியும்? இருக்குல்ல. செவ்வாய்க்கு இடம் கொடுத்த சந்திரன் உச்சமாயி ரிஷப ரிஷபத்தில் மிருகசீரிஷமான செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்குச்சு, அந்த நீச்சபங்கம் ராஜயோகம் வேலை செய்யும். அது வேலை செய்யறச்சு நீங்கள் எப்படி தடுக்க முடியும், நான் எப்படி தடுக்க முடியும்?
இப்போ இந்த நீச்சபங்க ராஜயோகம் வந்து ஒரு தடவை ஆரம்பிக்குது ஒரு ஜாதகத்துலன்னா அது எக்ஸ்டெண்ட் ஆகி எவ்வளோ தூரம் போகும் சார்? அது
அப்படி இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய விஷயத்தில் பார்த்தேன். அது படிப்படியாக வந்து சின்ன வயசுலேருந்து அதனுடைய எஃபெக்ட் இருக்கும், எல்லாமே இருக்கும். அவங்க எல்லாத்துலேயும் தனித்துவமாக இருப்பாங்க. ஆனால் அது முப்பத்தி மூணு வயசு முப்பத்தாறு வயசுல இருந்து ஆரம்பித்தா ஸ்டில் அவங்க காலம் கடந்து அவங்க அந்த உலகத்தை விட்டு போகிற வரைக்கும் இருக்கிறதா தான் நான் பார்த்தேன்.
பட் அந்த யோகம் வந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகும்.
கிராஜுவலாக அப்லிஃப்ட் கொடுக்கும். அது சின்ன பதினாலு வயசுலேருந்து தெரியும். அது பதினாலு வயசுலேருந்து தெரிகிற ஜாதகம். அவங்க பதினாலு வயசுலேருந்து மற்றவங்கெல்லாம் கஷ்டப்பட்டாலும் ரூட்டு கிடைக்காது. இவங்க பதினாலு வயசில் சோத்துக்கே லாட்ரி அடித்தாலும் இவங்களுக்கு ரூட்டு கிடைக்கும், யாராவது ஒரு உதவி கிடைக்கும். பசி பட்னியில் இருந்தாலும் அன்றைக்கி ஒரு வேளை சோறு கிடைக்கும், புரியுதுங்களா? இடம் கிடைக்கும், தங்குறதுக்கு இருக்கும், துணிமணி கிடைக்கும். யாராவது ஒருத்தர் வந்து அவங்கள நேசிப்பாங்க. அவங்கள வந்து எல்லாருமே வெறுத்தா கூட, பேரண்ட்ஸ் வெறுத்தா கூட, யாருமே வெறுத்தா கூட, ரத்த பந்தம் உறவெல்லாம் வெறுத்தா கூட, அவங்கள வந்து ஒரு ச யாரோ ஒருத்தர் வந்து அவங்கள நேசிப்பாங்க.
ஸோ செக்ஸுக்காக கிடையாது, நட்புக்காக நேசிப்பாங்க. யாருக்காவது ஒருத்தருக்கு பிடிக்கும், இவரை பிடிக்குது, இந்த பொண்ணை பிடிக்குது, இந்த பையனை பிடிக்குதுன்னு அவங்க மனசு சொல்லுமா, வந்துடும், வந்துக்கினே இருக்கும்.
ஏதோ ஒரு ஆதரவு நிலையிலே இருப்பாங்க.
படிப்படியாக படிப்படியாக பார்த்தா யாருமே நுழைய முடியாத சில இடங்கள், சில வீடுகள், சில மனிதர்கள் எல்லாம் இவங்க அசால்ட்டாக தொடர்பு கொள்வாங்க. அந்த பையன் வரலையான்னு அவங்களே கேட்பாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இதெல்லாம் தான் அதனுடைய யோகத்தினுடைய பவர்.
ஒரு ஈர்ப்பு சக்தி இருந்துகிட்டே இருக்கும்ன்றீங்க.
சொல்லுங்க.
இப்போ இந்த நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு சொன்னீங்களே சார், இப்போ இது தொழில் மாற்றம் அடையும் போது, இப்போ சினிமாலேருந்து அரசியல், இப்போ உதயநிதி சார் வந்து சினிமா நடிக்க மாட்டேன் இனிமே அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வந்தார். Vijay சாரும் வந்து அந்த மாதிரி தொழில் மாற்றம் வரும்போது அந்த தொழிலையும் அவங்க கொடிகட்டி பறக்கக்கூடிய
அதுதான் அதுதான் மாற்றத்தை கொடுத்தாலும் அந்த தொழில். இப்போ நீங்கள் என்ன பண்ணாலும், இப்போ Vijay இவர் மாற்றம் வந்துட்டார், நீங்கள் சொல்கிற மாதிரி துணை முதல்வர் மாற்றம் பண்ணாலும் அவர் வந்த ஃபீல்டில் அந்த சினிமா கம்பெனி வேறு யார் பேர்லையாவது இருக்குல்ல, ஏங்கிட்டு தானே இருக்குது.
இயங்கிக்கிட்டு தான் இருக்கு.
ஆரம்பித்து வச்சது நிற்கும், அதுதான் அதனுடைய சூட்சம்.
ஓகே, தொழில் கை வச்சதை அந்த தொழில் நிற்கும்.
புரியுதுங்களா உங்களுக்கு? ஆ, அவ்வளோதான் நிற்கும். ஏ எப்போத்துலேருந்து அந்த காலத்துலேருந்து மோடிஜி நிற்கிறது அரசியல், அது நின்றுக்கினே இருக்குல்ல, அவ்வளோதான் மேட்ரு.
சார் இப்போ உதயநிதி சார் வந்து ஒரு பொசிஷன் வர்றாரு அப்படி,
இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து புரட்டாசியாக இருந்தாலும் அவருக்கு அது வந்து தேய்பிறையாக இருந்தாலும் அன்னைக்கு நாளிலிருந்தே அவருக்கு நல்லது தான் நடக்கும்.
இப்போ களம் அப்படிங்கிறது வந்து ஒரு கட்டத்தில் இனி வரக்கூடிய சூழ்நிலைகளில் உதயநிதி சாரா இல்லை Vijay சாரா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேச்செல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா? அதனால தான் இந்த ரெண்டு பேர் ஜாதகத்தையும் ஒரு கம்பேரிசன் கேட்டோம்.
இல்லை இல்லை கம்பேரிசன் நீங்கள் என்கிட்ட கேளுங்க, உட்காந்துக்குங்க. ஃபெப் மார்ச் ஏப் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து உட்காருங்க. இப்போ வந்து ஒரு ஜாதகத்துக்கு வந்து கொஞ்சம் கெட்ட நேரத்தில் இருக்கிறத நான் எக்ஸ்போஸ் பண்ணி எப்படி பேச முடியும்?
பேச முடியும்.
அது உங்கள் தனிப்பட்ட முறையில் என்கிட்ட கேட்டால் நான் பேசலாம். நான் என்ன கேட்குறேன், அவங்களுக்குன்னு அவ்வளோ பெரிய செல்வாக்கு இருக்கிறது, ஒருத்தர் உள்ளுக்குள்ளே வரப்போகிறாரு, வரதுக்கு முன்னாடி இப்படி ஆகிடும், நீ இப்படி ஆகிடும். இப்போ கூட நான் சொல்கிறது ஜாதக வரியாக ஓகே, ஆனாலும் ஞாபகம் வச்சுக்கணும், கும்பத்தில் சனி இருக்குது, அடுத்தது மீனத்துக்கு வரும், அடுத்த ஒரு வருஷத்தில் மீனத்துக்கு வரும், அடுத்த ரெண்டரை வருஷம் மீனத்துலேருந்து அடுத்தது மேஷத்துக்கு வரும். ஸோ இந்த அடுத்த ஆறு ஆண்டு காலத்துக்கு பெரிய லீடர்களாக இருக்கட்டும், சின்ன வயசு லீடராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஹெல்த்தில் பார்த்துக்கணும், வாகனங்களில் கவனமாக இருக்கணும். ஏன்னா உலகத்துக்கு வந்து கடுமையான கெட்ட நேரம் இந்த ஆறு வருஷத்துக்கு இருக்கிறதா தான் நான் ரிசர்ச் பண்ண வரைக்குமே இருக்குது. நோய் திருப்பி திருப்பி உபத்திரம் வரும், தொற்று நோய் உபத்திரம் வரும், இந்த யுத்தங்கள் வரும். அதே போல் பெரிய அளவுக்கு இயற்கை சேதம் வந்து நம்ம ஏற்கனவே சொன்னது தான், உங்கள் சேனலுக்கு மலையெல்லாம் பொழக்கும்னு. அதே போல் பூமிகள் பொழக்கும், பொழந்து அப்படியே உள்ளே போயிடும், அதான் ஒரு ஊரே காணாத போயிடும். அதான் நூறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் இந்த காலகட்டத்தில் பார்க்கக்கூடிய நிர்பந்தம் ஏற்படுமா மக்களுக்கு?
இந்த கும்பத்துல சனிங்கிறதுனால அந்த அமைப்பா சார்?
இந்த கும்பத்தில் இல்லை, அதாவது கும்பத்தில் இருந்தாலும் அது எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை, முப்பது இருபத்தேழரை வருஷத்துக்கு ஒரு தடவை வரும். வரச்செல்லாம் நடக்காது.
ஒவ்வொரு கிரக பார்வையில் மாறும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு வருஷத்துக்கு ஒரு தடவை இது மாதிரி நடக்கும். ஸோ இந்த பீரியடு வந்து இன்னும் ஆறு வருஷத்துக்கு இப்போ இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் கடுமையான அடுத்த ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம்னா கூட இந்த அடுத்த ஆறு வருஷத்துக்கு உலகத்துக்கு ரொம்ப பிரச்சனை வரும். அதனால தான் அதிபர்கள்லாம் துப்பாக்கி முனையில் தப்பிக்கிறது. ட்ரம்ப் ரெண்டு வாட்டி தப்பிச்சிருக்கார். ஸோ பெரிய அதிபர்கள், பிரதம மந்திரிகள், பெரிய அஃபிஷியல்ஸு, இராணுவத்தில் இருக்கக்கூடியவர்கள், அதே போல் விமான விபத்துகள், கடலில் வந்து உள்ளே வந்துக்கினே இருக்குமா. கடல் வந்து எந்தெந்த இடத்துலலாம் ஏற்கனவே கடல் இருந்ததோ அந்த இடத்துலலாம் இப்போ பில்டிங் ஆனதெல்லாம் கடல் திருப்பி ஓனர் ஆகிடுமா. புரியுதுங்களா? நான் தான் ஓனரு, நான் உள்ளே வரேன், நீ திருப்பி கொஞ்ச நாள் வெளில போக வேண்டியது, இல்லைன்னா நிர்மூலமாக ஆக வேண்டியது. இந்த மகாபலிபுரம்லாம் எப்படி வந்து ஊரே வந்து எவ்வளோ பெரிய அரசாணர்கள் அரசாண்டவர்கள் இதெல்லாம் போகுது. அதே போல் ஸ்ரீலங்கா, அதே போல் பாகிஸ்தான் இருக்கட்டும், இந்த நிலநடுக்கங்கள் இமாலய பகுதி, டெல்லி, அதே போல் பணத்தில் அதிகமாக கொளுத்து மார்க்கெட்டிங்கில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர், அதே போல் வந்து பெங்களூருடைய ஏரியா, ஆந்திராவில் எல்லாமே இருக்கட்டும், குறிப்பாக மகாராஷ்டிரா, பாம்பே எல்லாம், குஜராத்தெல்லாம் ரொம்ப பார்த்துக்கக்கூடிய நிர்பந்தத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அரசியல் வந்து இவங்க இப்படி இருப்பாங்க, அவங்க அப்படி இருப்பாங்கன்னாலும் தேகாரோக்கியமும் எதிரிகள் விஷயத்தில் ஹெல்த்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அது வந்து உதயநிதி சாராக இருக்கட்டும், என்னை பொறுத்த வரைக்கும் பிரதம மந்திரி மோடிஜியாக இருக்கட்டும். ஏன்னா பிரதம மந்திரி மோடிஜியாக இருந்தாலும் இந்த சனி மாறுறது இருக்கு இல்லைங்களா? ஸோ அவருடைய காலத்துக்கும் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்தது வந்து குரு பெயர்ச்சி வருது. குரு வந்து அவருக்கு வந்து விருச்சகத்துக்கு எட்டில் போகும். எட்டில் போய் ஒரு வருஷம் கன்ஃபார்மாக அங்கே இருப்பார். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம், அதாவது பதினாலு பதினொன்று நோட் பண்ணிக்கோங்க, பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ப பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் மோடிஜிக்கு கூட கெட்ட நேரம். ஸோ அவரும் மிக கவனமாக இருக்கணும். ஆட்சியில் வந்து பிரச்சனைகள் வருவதுக்கு சாத்தியம் உண்டு. நம்ம வந்து பிஜேபியாக இருக்கோம், ஜோசியம்னா ஜோசியம் தான் பேச முடியும், ஜோசியத்தை மாறி பேச முடியாது. இந்த கிரகம் இப்படி தான் பண்ணும்.
இல்ல ரொம்ப வெளிப்படையா சொல்றீங்களே.
ஆமாம், இந்த கிரகம் இப்படி தான் பண்ணும். இந்த கிரகத்துக்கு அது அது கெட்டது பண்ணுறது தான் அது வேலை, அது நல்லது பண்ணுறதுக்கெல்லாம் கிடையாது. ஸோ கூட இருக்கிறவங்க ஆட்சி இல்லை ஹெல்த்து, எதிரிகள், இது கட்சிக்காரர்கள் தொந்தரவு, எல்லா லெவலையும் அவரும் கவனமாக தான் இருக்கணும். அவ்வளோ சுலபமாக வந்து இதுவும் கடந்து போகும்னு சொல்லக்கூடாது. மதக்கலவரங்கள் உலகம் முழுவதும் வருமா, மதக்கலவரங்கள், இனக்கலவரங்கள், அந்த நெகட்டிவ் எல்லாம் பாசிட்டிவாக மக்கள் திங்க் பண்ணுறது, பொய் வந்து பொய்கள் எடுபடுமா? எப்படி பொய்கள் எடுபடுமா, உண்மைகள் மறைக்கப்படுமா, அதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது. பெரிய லெவலுக்கு எல்லாமே ஒரு நியூஸ் வந்தாவே ஒரு சாதாரண நியூஸ் இருக்கும், அதை வந்து ஒரு கோடி பேர் நம்புவோம். ஆனால் அது ஃபுல்லாக ஃபேக்காக இருக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ மீடியாக்காரங்க தான் இனிமேல் வந்து இது ஃபேக்குன்றது சொல்கிறது. இதெல்லாம் வந்து மீடியாவுக்கு, சோஷியல் மீடியாவுக்கு, அது இல்லாமல் நான் நிறைய பேர் இந்த பிளாகர்ஸ்க்கு இவங்கெல்லாம் வந்து இதில் டிஜிட்டலில் இருக்கிறவங்கள தான் இந்த உலகத்தை காப்பாற்றக்கூடிய முக்கியமான பொறுப்பு அவங்களுக்கு இருக்குது. ஒரு ஒருத்தருக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் நம்ம இருக்கோம்.
ஏ அத்தா நிறைய காசு வச்சிருக்காருடியே.
பட்டாசுனா அது ஒன் கேஜி குட்டி Japan crackers. Online bookings open on ninety percent offer.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.